ஹாய் நண்பர்களே, எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். அண்ட் நான் உங்கள் Kamali Yuvaraju. இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தலையை வந்துட்டு நேற்று நைட்டு ஹேர் வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் வேலை இருந்ததுனால சிக்கு எடுக்காமல் அப்படியே கொண்டை போட்டுட்டேன். ப தலை வந்துட்டு பயங்கர சிக்காக இருக்குது. இப்போது நம்ம என்ன பண்ண போகிறோம், சிக்கு எடுத்துட்டு ஒரு அழகான ஜடை ஒன்று பின்னி போட போகிறோம். நார்மலான ஜடை தான். பட் என்னோடய ஹேரை பார்த்தா உங்களுக்கு தெரியும், நல்ல சிக்காக இருக்குது. சிக்கு சுத்தமாக எடுக்கலை, நான் அப்படியே கொண்டு போட்டு வச்சதுனால நல்ல சிக்காக இருக்குது, பயங்கர சிக்காக இருக்குது. இப்போ நல்லா நம்ம லாங் ஹேராக உள்ளவங்க எவ்வளோ ஈஸியாக சிக்கு எடுக்கலாம், எப்படி சிக்கு எடுக்கணும், நிறைய முடி கொட்டாமல் எப்படி சிக்கு எடுக்கிறது அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் எப்படிலாம் சிக்கு எடுப்பேன், எப்படி ஜடை பின்னுவேன் அப்படிங்கிறத காட்டுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நான் சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் நான் சொல்லியிருக்கேன். அண்ட் நான் என்னென்ன என்ன என்ன யூஸ் பண்ணுறேன், என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறேன், என்னோடய ஹேரை எப்படி மெயின்டைன் பண்ணுறேன் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கேன். மறக்காமல் பாருங்கள். அண்டு இப்போ பார்த்தீங்கன்னா சீப்பை பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய பல்லு சீப்பாக எடுத்துக்கோங்க. சின்ன சீப்பு எடுத்து எப்போவுமே சிக்கு எடுக்காதீங்க. அதில் வந்துட்டு ஹேர் வந்து நார்மலாக இருக்கிறத விட நிறைய கொட்டுற கொட்டும். சின்ன சீப்பு ஃபஸ்ட்டு சிக்கு எடுக்கிறதுக்கு அப்படின்னு இந்த பெரிய சீப்பு, இந்த பெரிய பல்லு சீப்பை வாங்கிக்கோங்க. இந்த மாதிரி பெரிய பல்லு சீப்பால் ஹேரை வந்துட்டு சிக்கெடுங்க. அதுக்கு நம்ம ஹேரை வந்துட்டு ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணிப்போம். ரெண்டாக பிரிச்சுக்கிட்டு ஹேரை வந்துட்டு நம்ம சிக்கெடுக்க ஆரம்பிப்போம். சிக்கை வந்துட்டு அடியிலேருந்து ஃபஸ்ட்டு சிக்கு எடுக்கணும். நான் எப்படி எடுப்பேன் அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, நம்ம அந்த காது ஓரம் பக்கத்தில் குட்டியாக இருக்கும் இல்லையா, நான் அந்த பக்கத்தேருந்து தான், அதாவது எனக்கு வந்து லெஃப்ட் சைடு லெஃப்ட் சைட்லேருந்து சிக்கு எடுப்பேன். ஃபஸ்ட்டு கீழே உள்ள அடியில் உள்ள ஹேரை வந்து கிளியராக சிக்கு எடுத்துக்கணும். கீழேருந்து தான் நம்ம சிக்கு எடுத்துக்கிட்டே வரணும். உங்களுக்கு தெரியும். கீழேருந்து மெதுவாக பொறுமையாக, நான் எப்போவும் சொல்லியிருக்கதே அதுதான், எப்பவும் சொல்கிறது தான் இப்போவும் சொல்கிறேன். ஹேரை வந்துட்டு ரொம்ப பொறுமையாக ஹேண்டில் பண்ணணும். நம்ம அவசரத்துக்கு போட்டு அதை பிச்சோம் அப்படின்னா முடி கொட்டிடும். நம்ம தெம்புக்கு நம்ம போட்டு இழுக்கும்போது முடி கொட்டிடும். ஆனால் அந்த ஹேர் திரும்ப வளர்கிறதுக்கு எத்தனை வருஷம் எடுக்கும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இப்போ உள்ள ஃபுட்டு, தண்ணி இதெல்லாம் பார்க்கும்போது முடி வளர்கிறதே வந்து கம்மியாக போயிட்டு, நான் கொட்டுறதுனா ரொம்ப ஈஸியாக கொட்டிடுது. ஃபஸ்ட்டு ஹேருக்கு தலை குளித்தோடனே இந்த மாதிரி ஈரமாக இருக்கும்போது இந்த மாதிரி கையை விட்டு பொறுமையாக நம்ம எடுத்தோம்னாலே பாதி சிக்கு வந்துடும். நான் எப்போதும் ஈரமாக இருக்கும்போது இந்த மாதிரி கையை வச்சு எடுத்துருவேன், அப்போவே சிக்கெல்லாம் வந்துடும். பட் இன்றைக்கி வந்து நான் எடுக்காமல் விட்டுட்டேன். நேற்று கொஞ்சம் வேலை அதிகமாக இருந்ததுனால அந்த மாதிரி எடுத்துட்டு ஹேரை வந்துட்டு இந்த மாதிரி பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள்.
ரொம்ப ஸ்லோவாக, ரொம்ப சாரி நல்லா பொறுமையாக ஹேண்டில் பண்ணுங்கள். என்னோடய ஹேரை பொறுத்த வரைக்கும் நான் எந்த காஸ்ட்லியான விலை உயர்ந்த எண்ணெயும் நான் யூஸ் பண்ணலை. நான் என்னோடய வீடியோ எல்லாத்தையும் செ நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். நான் வெறும் சுத்தமான தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணுறேன். இந்த பக்கம் எனக்கு முடி டிஸ்டர்ப் பண்ணிக்கிட்டே இருக்குது, இங்கே உள்ள முடி இங்கே வந்து சேர்ந்துட்டே இருக்குது. அதனால் இந்த பக்கம் நான் கொண்டை போட்டுக்கிறேன். போட்டுட்டு இந்த பக்கம் நான் சிக்கெடுக்கிறேன். என்னோடய ஹேருக்கு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் யூஸ் பண்ணுறேன். எங்களோட மரத்தில் உள்ள தேங்காவை காய வச்சு எங்கள் வீட்டில் நானே ரெடி பண்ணி தேங்காய் எண்ணெயில் வேறு எதுவும் கலக்க மாட்டேன். பியூர் கோகோனட் ஆயில் மட்டும்தான் என்னோடய ஹேருக்கு யூஸ் பண்ணியிருக்கேன், பண்ணிட்டு இருக்கேன். ஹேர் வந்துட்டு எனக்கு நல்லாவே எனக்கே தெரியுது, எனக்கு அந்தளவுலாம் ஹேர்லாம் கொட்டாது. தேங்காய் எண்ணெய் தவிர நான் எதுவும், நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருக்கீங்க, என்ன எண்ணெய் யூஸ் பண்ணுறீங்க, என்ன ஷாம்பு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னு. என்னோடய ஹே ஹேருக்கு வந்துட்டு தேங்காய் எண்ணெய் தவிர நான் எந்த எண்ணெயும் யூஸ் பண்ணது இல்லை. அண்ட் இயற்கையானது எதாக இருந்தாலும் நம்ம யூஸ் பண்ணலாம், செயற்கையானது எதுவுமே நம்ம யூஸ் பண்ண வேண்டாம். பார்த்தீங்கன்னா தெரியும், எனக்குமே ஹேர் கொட்டிருக்கு. சிக்கு எடுக்கும்போது ஹேர் வந்திருக்கு, ஒரு அஞ்சு அஞ்சு பத்து ஹேர் வந்திருக்கும். இது நார்மல் தான், ஒன்றும் பயப்பட வேணாம். ஹேர் சுத்தமாக யா எனக்கு கொட்டவே கொட்டாது அப்படிங்கிறவங்கெல்லாம் யாரும் கிடையாது. யாராக இருந்தாலும் ஹேரு சிக்கெடுக்கும் போதும் தலை சீவும் போதும் எவ்வளோ சிக்கெடுத்தாலும் திரும்ப கொஞ்சம் ஹேர் வர்றது நார்மல் தான். அதனால் ஒன்றும் பயப்பட வேணாம். பட் பல்காக நிறைய முடி கொட்டுது அப்படிங்கும்போது அது வந்து உடம்பு கொஞ்சம் வீக்காக இருக்குது, இல்லை வேறு ஏதோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு தான் அர்த்தம். ஹேரை பொறுத்த வரைக்கும் வளர்கிறதுக்கு வந்து ரெண்டே ரெண்டு காரணம் தான். என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று ஜீன். நம்மளோட அம்மா, நம்மளோட அம்மாச்சி, நம்மளோட பாட்டி, அப்படி நம்மளோட சொந்தக்காரவங்களுக்கு ஜீன் வழியாக ஹேர் வந்துட்டு நல்ல லாங்காக இருந்துச்சு அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி இருக்கும் ஒன்று. இன்னொன்று வந்துட்டு நம்ம உடம்புல சத்து, நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம், ஹெல்த்தியாக இருந்தோம் அப்படின்னா நம்ம கண்டிப்பாக முடி கொட்டாது, நல்லா வளரும். அண்டு இது ரெண்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும் காரணம். ஒன்று நம்ம உடம்ப வந்து ஹெல்த்தியாக வச்சுக்கணும், இன்னொன்று ஜீனுங்க. இது ரெண்டு தான் காரணம். நல்ல சத்தானதை சாப்பிடணும். முட்டை, முருங்கைக்கீரை, அண்ட் அயன் இருக்கிற நான்வெஜ்ஜில் வந்துட்டு ஈரல் அப்படி இப்படின்னு எல்லாத்துலேயுமே அயன் இருக்குது. ஸோ அந்த மாதிரி ஹெல்த்தியானதை என்னென்னலாம் சாப்பிட்ணும் அப்படிங்கிறது என்னோடய வீடியோவில் போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பக்கம் அதே மாதிரி ஹேரை வந்துட்டு அந்த பக்கம் சிக்கு எடுத்தாச்சு, அந்த பக்கம் கொண்டை போட்டுட்டேன். இப்போ இந்த பக்கம் ஹேரை பிரிச்சுக்கிறேன். அதே மாதிரி கீழேந்து ஹேரை வந்துட்டு பொறுமையாக சிக்கு எடுத்துகிட்டே வந்தோம் அப்படின்னா இந்த பக்கமும் எடுத்துடலாம். ஆ இன்னொன்று வந்துட்டு ஹேர் ஃபால் ஆகாமல் இருக்கணும், முடி கொட்டாமல் இருக்கணும் அப்படின்னா நம்ம சத்தானதை சாப்பிட்டு தாங்க ஆகணும். அதுக்காக ஒன்றும் காஸ்ட்லியாக அந்த ஜூஸ் குடிக்கணும், இந்த ஜூஸ் குடிக்கணும், அப்படி இருக்கணும், இப்படி இருக்கணும் அதெல்லாம் இல்லை. நார்மலாக முடி கொட்டாமல் இருக்கிறதுக்கு உடம்ப வந்து கூலிங்காக வச்சுக்கணுங்க. கூலிங்காக வச்சுக்கிறதுக்கு மாதத்துல ஒரு ரெண்டு முறை நல்லெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம், விளக்கெண்ணெய் தேய்ச்சி குளிக்கலாம். விளக்கெண்ணெய்லாம் நல்ல செம்ம கூலிங்க. காலேஜ் போயிட்டு வந்தேன்னா, நான்லாம் காலேஜ் போயிட்டு வந்து ஈவினிங் டயத்தில் விளக்கெண்ணெய் வச்சு தலைக்கு வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸு பதினஞ்சு நிமிஷம் கழித்து நான் குளிச்சிருக்கேன் தலையோட. என் உடம்புக்கு ஒத்துக்குது. நான் எனக்கு வந்து நல்ல ஹீட்டு உடம்பு. பார்த்தீங்கன்னா தெரியுதா, இந்த பக்கமும் ஹேர் எனக்கு கொட்டுது. இந்த அளவு கொட்டுறது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அதே மாதிரி விளக்கெண்ணெய் வச்சு நான் குளிக்கும்போது நல்ல உடம்பு கூலிங்காக இருக்கும், நல்ல குளிர்ச்சி என்னோடய உடம்புக்கு ஒத்துக்குது. ரொம்ப உடம்பு வந்து கூலிங்கான உடம்பு, எனக்கு வந்து எண்ணெய் எண்ணெய்லாம் தேய்ச்சி குளித்தா உடனே சளி பிடிச்சிக்கும் அப்படிங்கிறவங்க இந்த பாதாம் பிசன் ஊற வச்சு சாப்பிட்றது, நார்மலாக வாரத்துக்கு ரெண்டு முறை ஹேர் வாஷ் பண்ணுறது, அந்த மாதிரி இருந்தால் கூட பரவாயில்ல. ஸோ வந்து செயற்கையான எந்த விஷயத்தையும் ஹேருக்கு அலோவ் பண்ணாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் என்னோடய பிக் ரிக்வஸ்ட்டு. வந்து நான் கண்டபடி கண்ட ஆயிலு, கண்டபடி இது போட்டால் வந்து பத்தே நாளில் முடி வளரும், இது சாப்பிட்டீங்கன்னா, இது மேலே தடவுனீங்கன்னா அஞ்சே நாளில் வந்து கருகருன்னு ஆகிடும் அப்படிங்கிற எந்த கெமிக்கலும் ஹேருக்கு தயவு செஞ்சு அப்ளை பண்ணாதீங்க. முடிஞ்ச மட்டும் இயற்கையாக சாப்பிடுங்க, சத்தானதை சாப்பிடுங்க. இருக்கிற முடியாச்சும் கொட்டாமல் இருக்கும், திடீர்னுலாம் வளராது. பட் இருக்கிறத நம்ம காப்பாற்றிக்கணும்னா ஹெல்த்தியாக சாப்பிடுங்க. இயற்கையாகவே மருதாணி அரைச்சி காலுக்கு பாதத்துக்கு வச்சோன்னா நல்லா கூலிங்மா, நல்ல உடம்புக்கு குளிர்ச்சி, முடி கொட்டாது. ஹீட்டுனால முடி கொட்டும், உடம்புல ஹெல்த் இல்லைன்னா முடி கொட்டும். ஸோ நம்ம இந்த பக்கம் ரெண்டு பக்கமுமே ஹேரை வந்துட்டு நான் என்னை பார்த்தீங்கன்னா தெரியும், ரெண்டு பக்கட்டுமே நான் ஹேரை வந்து சிக்கு எடுத்துட்டேன். எப்படியோ எனக்கு வந்து ஹேர் சிக்கு எடுக்க ஆஃப் அன் ஹவர் ஆகிடுங்க, இருபது நிமிஷம் ஆகிடும். லாங் ஹேராக இருக்கிறதுனால பொறுமையாக நான் எடுப்பேன். எனக்கு ஆல்சோ எனக்கு வந்து லாங் ஹேர்னால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எனக்கு இன்னும் லாங்காகவே இருந்தது. ஆஃப்டர் டெலிவரி வந்துட்டு பெட்டிலேயே இருக்க வேண்டியதாக இருந்ததா, அதனால் நான் கொஞ்சம் கட் பண்ணிட்டேன். ரொம்ப சிக்கு விழுந்துருச்சு, அப்போ நான் கட் பண்ணேன். அதுக்கு லைட்டாக அந்த நுனியில் வந்து கட் பண்ணேன். அதுக்கப்புறம் நான் கட் பண்ணவே கிடையாது. எனக்குமே வளர்கிறதுக்கு டைம் எடுக்கும் பார்த்தீங்களா. ஆஃப்டர் டெலிவரிக்கு அப்புறம் எல்லாருக்குமே ஹெல்த் வந்துட்டு பிளட்டு கம்மியாக இருக்கும் இல்லையா, பார்த்தீங்கன்னா தெரியும் என்னோடய ஹேர் எவ்வளோ ஷைனிங்காக எவ்வளோ வள வளன்னு சிக்கு எடுத்தாச்சு. வாங்க நம்ம இப்போ தலை சீவலாம். மாடியில் ஒரே காற்று, மழை வர மாதிரி இருக்குது. ஸோ அதனால் கீழே வந்தாச்சு. சும்மா நார்மலாக சைடு வாக்கு எடுத்து, நான் எப்போவுமே இந்த மாதிரி தான் அவசரமாக பின்னணும் அப்படின்னா இந்த மாதிரி வாக்கு எடுத்து தான் பின்னுவேன்.
இதே மாதிரி பின்னிட்டு சுத்தமாக ஹேரை பின்னிட்டு அடியில் வந்துட்டு ஹேரை மூணாக வந்து ஸ்ப்ளிட் பண்ணிவிட்டு மூணாக வந்து பிரித்து எடுத்துக்கிறோம். எடுத்துட்டு ஹேரை பின்ன ஆரம்பிக்கலாம். நார்மலாக எல்லோரும் பின்னுற மாதிரியே தான் பின்னுறேன். ஹேர் வந்துட்டு பின்னுற வீடியோ போடுங்க அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸில் கேட்டிருந்ததுக்காக இதே மாதிரி தலையை வந்துட்டு பொறுமையாக சடையை பின்னிப்போம். நார்மலான ஹேர் ஸ்டைல் தான். ஸோ நான் சொன்னதை தயவு செஞ்சு ஃபாலோ பண்ணுங்கள். யாரும் கெமிக்கல் இல்லை அது போடுங்க இது போடுங்கன்னு எதுவுமே செயற்கையானது எதுவும் முடிக்க அப்ளை பண்ணாதீங்க. இயற்கையாக நம்ம கடவுள் கொடுத்தது நம்ம வந்து அதை அப்படியே மெயின்டைன் பண்ணணும். இயற்கையானது எதுனாலும் தலைக்கு வெந்தயமாக இருக்கட்டும், அரிசி தண்ணியாக இருக்கட்டும், கஞ்சி தண்ணியாக இருக்கட்டும், இந்த மாதிரிலாம் நம்ம அப்ளை பண்ணலாம். கையாந்தரை, மருதாணி இது மாதிரி அப்ளை பண்ணலாம். இதெல்லாம் ஒரு பிரச்சனையும் தராது. அதை தவிர மற்றபடியான எந்த கெமிக்கலுமே தலைக்கு போட வேணாம். காஸ்ட்லியான எந்த ஷாம்பு, இந்த எண்ணெய் போட்டால் நிறைய முடி வளரும், இந்த ஷாம்பு போட்டால் முடி வளரும், அதெல்லாம் தயவு செஞ்சு நம்பாதீங்க. உள்ளே நமக்கு ஹெல்த்தியாக சாப்பிட்டோம் அப்படின்னாலே வெளியில் அவுட்புட் வந்துட்டு கண்டிப்பாக நல்ல ரிசல்ட் கொடுக்கும். ஸோ சின்ன பிள்ளையிலேருந்தே நான் வந்து கீரை நிறைய எடுத்துப்பேன், முருங்கைக்கீரை. அதனாலேயே காடோட கிஃப்ட் என்ன அப்படின்னா எனக்கு ஹேர் வந்துட்டு ஹேரில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. எப்போவுமே நான் முருங்கைக்கீரைன்னா வாரத்துக்கு ரெண்டு தடவை நான் சேர்த்துப்பேன். முருங்கைக்கீரை பிடிக்காது அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி கோழிக்கறியில் உள்ள ஈரல் அப்படி இப்படின்னு அதுலலாம் அயன் இருக்குது, முட்டை இருக்குது, சாப்பிடுங்க. கீரை சாப்பிடுங்க. சாப்பிட்டு தான் ஆகணும், முடி வேணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? இந்த மாதிரி பின்னியாச்சு. பின்னி முடிச்சுட்டு நம்ம அடியில் வந்துட்டு கிளிப்பு போட்டுக்க போகிறோம். கிளிப்பு ஆர் பேண்டு எது வேணாலும் போட்டுக்கலாம். நான் வந்து கிளிப்பு போட்டுக்கிறேன். உங்களுக்கு யாருக்கெல்லாம் லாங் ஹேர் பிடிக்கும், என்னோடய ஹேர் யாருக்கெல்லாம் பிடிக்கும் அப்படிங்கிறவங்க மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். எனக்கு ரொம்ப என்னோடய ஹேர் பிடிக்கும். இதே மாதிரி லாங்காக நல்லா பின்னியாச்சு. பின்னிட்டு நம்ம அடியில் வந்துட்டு எல்லாருமே வந்து ஒல்லியாக இருக்குது அப்படின்ட்டு ஹேரை வந்து கட் பண்ணுவாங்க, அந்த முனியில் பஃப்னு இருக்கணும் அப்படின்னு. பட் நான் கட் பண்ண மாட்டேன், இந்த மாதிரி கட் பண்ண மாட்டேன். ஸோ நம்ம கட் பண்ணோம் அப்படின்னு அந்த அடியில் அந்த எக்ஸ்ட்ராவாக மினிட்டு இருக்கு பாருங்கள், அந்த மாதிரி ஒன்று ரெண்டு அது வந்து ஹேரில் பாதியிலே நிற்கிறது சிக்கெடுக்கும் போது, அதை வேணால் நம்ம கட் பண்ணிவிட்டு, ஆனால் ஹேரை வந்துட்டு கட் பண்ணாதீங்க.
இந்த மாதிரி அடியில் லைட்டாக மடித்து நான் சின்னதாக குஷி கிளிப் இருக்கு இல்லையா, இந்த கிளிப்பை வந்துட்டு போட்டுக்கிறேன். இப்படி தான் நான் நார்மலாக தலை பின்னி கிளிப்பு போடுவேன். ஸோ இப்போயே பார்த்தா தெரியும் இது நல்லா இல்லையா, நல்லா இதுவே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இப்படி தான் நான் போடுவேன். ஆனால் என்ன பண்ணுவோம், அடியில் ஒல்லியாக இருக்குது அப்படின்னு ஹேரை கட் பண்ணி விடுவோம். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. கிளிப்பு போட்டதே வந்து கட் பண்ண மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி கட் பண்ணும்போது வளராதுங்க. அது வளர்கிறதுக்கு ரொம்ப நாள் ஆகும். எல்லாருக்கும் சீக்கிரம் வளர்ந்துராது. நம்ம கீழே கட் பண்ணோம் அப்படின்னா அப்படியே கொஞ்சம் மேலே ஏறும், திரும்ப ஒல்லியாக இருக்குன்னு திரும்ப கட் பண்ணுவோம். அப்படியே மேலேயே ஏறிக்கிட்டு இருக்குமே தவிர இறங்காது. உடம்புல ஆரோக்கியம் ஹெல்த்தியாக சாப்பிட்டா தான், ஆரோக்கியமாக இருந்தால் தான் நமக்கு ஹேர் வந்துட்டு வளரும். நான் வந்து இப்படி தான் மடித்து கிளிப்பு போடுவேன். இதே மாதிரி முடிஞ்ச மட்டும் அதிகமாக முடியை வந்து நிறையா கட் பண்ணி விடுறதை வந்து தவிர்த்துடுங்க. என்னோடய ஹேர் நல்லா இருக்கான்னு பாருங்கள். ஸோ பின்னியாச்சு. என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா என்னோடய வீடியோ சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Kamali Yuvaraju இந்த சேனலை வந்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். என்ன மாதிரி வீடியோ வேணும் அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நான் உங்களுக்காக கண்டிப்பாக போடுறேன். தொடர்ந்து வீடியோ நான் இதே மாதிரி போடுறேன். ஸோ தொடர்ந்து வீடியோ பாருங்கள். Thanks for வாட்சிங். Thank you all. Bye. Next.